Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் லுக்குங்க அண்ட் எலிவேஷனுங்க. ஹவுஸு எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு multi colour painting, elevation tiles எல்லாம் கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோரில் மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய நியூ ஹவுஸுங்க. இந்த ஹவுஸு ஃப்ரண்டேஜில் போர்ட்டிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் வசதி, டூ வீலர் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. டிசைனிங் கலர் லைட்டிங் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் கொடுத்துருக்காங்கங்க சீலிங்கில். இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 27 அடி அகலமும் 78 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் 2106 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் லைட்டிங் மல்டி கலர் டிசைனிங்கில் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக எலிவேஷனில் உங்களுக்கு டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. ஹவுஸு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்து டிக்குட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் நல்லா பெரிய டோரு வித்து கிளாஸோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா டியூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலுங்க. இந்த லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு false ceiling work, multi colour painting work எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. 2 in 1 contrast கலரில் பெயிண்டிங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்கு நல்லா பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்த பார்த்தீங்கன்னா 3 BHK ஹவுஸுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூமு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்குதுங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குதுங்க. ஏர் வெளில போகிறதுக்கான பார்த்தீங்கன்னா டபுள் சைடில் 2 in 1 நல்லா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹவுஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கு போட்டிருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,22,00,000ங்க. நெகோசியபிள் தாங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா நியர்பைலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் உப்பிலியப்பன் கோவில் இருக்குதுங்க. ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா செட்டி மண்டபம் இருக்குதுங்க, கடத்தெரு. பெட்ரூமுங்க. பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக false ceiling work with multi colour பெயிண்டிங்கோட கொடுத்துருக்காங்கங்க. Total build up area பார்த்தீங்கன்னா 2200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சிங்கிள் டோரில் பார்த்தீங்கன்னா டிக்குடில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பார்த்தீங்கன்னா இன்டீரியருக்கு எக்ஸ்டீரியருக்கு ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருப்பாங்கங்க. ஃபுல்லாக திங்ஸ் வச்சதுக்கான உங்களுக்கு லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க.
உங்கள் வசதிக்கு ஏற்ப இந்தியன் டாய்லெட் இல்லை வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுப்பாங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில போகிற விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூ மாடலில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஓப்பன் டைப்பு கிச்சனுங்க. திங்ஸ் வச்சுக்கிறது ஃபுல்லாக லாப்ட் வசதி. வாலில் பார்த்தீங்கன்னா designing multi colour tiles, steel wash basin, air வெளில பார்த்தீங்கன்னா டபுள் விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. பூஜை யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்ட்டு ஃபேஸுங்க, மேற்கு பார்த்த திசைங்க. இது ஸ்டேர் கேஸுங்க.
இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் காரைக்கால் ரோட்டில் ரவுண்டானா அருகில் பிலாஞ்சேரியில் இருக்குதுங்க.
ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் நல்லா பண்ணியிருப்பாங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் பெயிண்டிங்கு, திங்ஸ் வச்சுக்கிறதுனா லாப்ட் வசதி, 2 in 1 multi colour window எல்லா வசதியுமே கொடுத்துருப்பாங்கங்க. சிங்கிள் டோர் பார்த்தீங்கன்னா வுட்டில் கொடுத்துருப்பாங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்கங்க. With multi colour designing colour லைட்டும் கொடுத்துருப்பாங்கங்க. உங்களுக்கு பால்கனியும் இருக்குது பாருங்கங்க. ஸ்பேசியஸ் ரூமாக இருக்குங்க இது உங்களுக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா fall ceiling work, 2 in 1 contra colour painting, air வெளில போகிறதுக்கு double side, 2 in window with attach bathroom எல்லா வசதியுமே இருக்குதுங்க இந்த பெட்ரூமில். அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வசதிக்கு ஏற்ப இந்தியன் டாய்லெட் இல்லை வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுப்பாங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் ஃப்ளவர் டைல்ஸு, ஏர் வெளில பார்த்தீங்கன்னா விண்டோ எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனிங்க உங்களுக்கு.
டெரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெதர் டைல்ஸும் பதிச்சிருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.